ரகசியமாக கடத்தப்பட்ட ஆயுதங்கள் கையும் களவுமாக சிக்கிய Hezbollah, குவிக்கப்பட்ட அதிரடிப்படைகள். Israel இன் தலையில் விழுந்த இடி, ஹெக் செய்யப்பட்ட டைம்ஸ் ஆஃப் Israel வலைதளம். அவசர சந்திப்பு, ஈரானின் மாஸ்டர் பிளான் சிக்கப்போகும் Israel அமெரிக்கா. கடந்த 2 வாரமாக Lebanon சிரியா எல்லை பிரதேசத்திலே தொடர்ச்சியான மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. அதன்படி சிரியா Lebanon எல்லையினை இலக்கு வைத்து Israel ராணுவம் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இந்த தாக்குதல் குறித்து Israel ராணுவம் குறித்த எல்லை பிரதேசங்களில் Hezbollah விற்கான ஆயுத பரிமாற்றம் இடம்பெறுவதாகவும் இதனை சிரியாவின் புதிய இடைக்கால அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் Israel ராணுவம் கூறியது. இதைத் தொடர்ந்தே Hezbollah ராணுவத்தின் ஆயுத பரிமாற்றத்தினை முழுமையாக தடுத்து நிறுத்தும் நோக்கத்தோடு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் நேற்று முன்தினம் இந்த பதட்டமான சூழ்நிலையானது உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. இதன்போது பலமான தாக்குதல்கள் இடம்பெற்றதாகவும் அங்கு வசித்த அப்பாவி மக்கள் தங்களது உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக Lebanon எல்லை பிரதேசங்களுக்குள் ஓடி ஒளிந்து கொண்டதாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் கூறுகின்றன. இதனைத் தொடர்ந்து Lebanon இன் எல்லை பிரதேசத்தில் உள்ள அரசு நிறுவனங்கள் அங்கு தஞ்சமடைந்த மக்களை பாதுகாப்பதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த தாக்குதல்களுக்குரிய பதிலடி தாக்குதல்கள் நடத்துவதற்காகவும் மீண்டும் இதுபோன்ற தாக்குதல் நடைபெறாமல் பாதுகாப்பதற்காகவும் Lebanon உடைய அரசு ராணுவம் குறித்த எல்லா பிரதேசங்களுக்கும் களமிறக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் Hezbollah வின் அதிகாரத்தினை ஏற்றுக்கொள்ளாத புதிய அரசு ஒன்று இப்பொழுது Lebanon நாட்டில் நியமிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதன்படி Lebanon இன் புதிய அதிபராக நியமிக்கப்பட்டிருக்கின்றவர் அமெரிக்காவின் ஆதரவு பெற்றவராக காணப்படுகின்றார். இதன்படி அமெரிக்காவின் ஆதரவின் பெயரில் நியமிக்கப்பட்டுள்ள அரசியல் Lebanon இல் காணப்படுவதனூடாக அங்கு ஒரு அமைதி நிலவுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று சர்வதேச ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். அடுத்து Israel உக்கு ஆப்பு வைக்கும் முகமாக Israel உடைய செய்தி நிறுவன தளமானது அதன் எதிரிகளினால் ஹெக் செய்யப்பட்டுள்ளது. Israel இன் அரசு செய்தி தளமாக காணப்படுகின்ற டைம்ஸ் ஆஃப் Israel வலைத்தளம் ஹெக் செய்யப்பட்டு பலஸ்தீன் ஆதரவு செய்தியை வெளிக்காட்டுவதாக தகவல்கள் கூறுகின்றன. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, குறித்த இந்த செய்தித்தாளின் ஆங்கில மொழி பதிப்பின் வலைத்தளம் ஹெக்கர்களால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் அதன் முதன்மை பக்கத்தில் பலஸ்தீன்களுக்கு ஆதரவான செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் குறித்த அந்த செய்தியில் நீங்கள் பலஸ்தீனத்தில் பாதுகாப்பாக இருப்பதாக உண்மையிலேயே நினைக்கின்றீர்களா அல்லது அவர்கள் உங்களை பாதுகாக்க முடியும் என்று நீங்கள் எண்ணுகின்றீர்களா என்று செய்தி கூறுகின்றது. நாங்கள் எல்லா இடங்களிலும் இருக்கின்றோம், ஆனால் நீங்கள் எங்களை பார்க்க முடியாது, பேசுவதற்கு நிறைய இருக்கின்றது, ஃப்ரீ பலஸ்தீன் என்றவாறு குறித்த செய்தி காணப்படுகின்றது. மேலும் அரபு மொழியில் அல்லாஹு அக்பர் என்றும் செய்தியின் கீழ் வெவ்வேறு எழுத்துக்களுடன் தட்டச்சு செய்யப்பட்டது. Israel இன் அரசாங்க செய்தி நிறுவனமான டைம்ஸ் ஆஃப் Israel வலைத்தளம் ஹெக் செய்யப்பட்ட நிலையில் தற்போது அதனை மீட்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து காசா பகுதியிலிருந்து பலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் திட்டம் குறித்து அவசர கூட்டத்திற்கு ஈரான் அழைப்பு விடுத்துள்ளது. பலஸ்தீன் மக்களின் நியாயமான உரிமைகளை, அதிலும் குறிப்பாக அவர்களின் சுய நிர்ணய உரிமையை பாதுகாக்க இஸ்லாமிய நாடுகள் இப்போது பொறுப்பேற்றுள்ளதாக ஈரானிய வெளியுறவு அமைச்சகம் கூறுகின்றது. மேலும் காசா மக்களுக்காக தொடர்ந்தும் ஆதரவாக இருப்பதற்கு இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு அவசர கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்புக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அவர் தொலைபேசி அழைப்பு ஒன்றில் OIC பொதுச் செயலாளர் ஹுசைன் ரஹீம் தாஹாவிடம் பலஸ்தீன் மக்களின் நியாயமான உரிமைகளை பாதுகாக்கும் பொறுப்பை இஸ்லாமிய நாடுகள் இப்போதும் பொறுப்பு கொண்டுள்ளதாக கூறினார். காசாவிலிருந்து பலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் திட்டம் ஒரு பெரிய குற்றம் மற்றும் இனப்படுகொலைக்கு சமமானது மட்டுமல்லாமல் பிராந்திய மற்றும் உலகளாவிய இஷ்டத்தன்மைக்கு மற்றும் அமைதிக்கு ஆபத்தான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அரக்ஷி மேலும் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ட்ரம்பின் இன அழிப்பு திட்டம் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு என்ன அர்த்தம் என்று நோக்கினால், காசாவில் போரை நிறுத்திய போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தன்னைத்தானே பெருமை கூறி வருகின்றார். ஆனால் பலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயர் செய்கின்ற அவரது திட்டம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முறியடிக்கும் அபாயம் இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்த வாரம் காசா மக்கள் தொகை இல்லாத இடமாக மாற்றப்பட வேண்டும் என்றும் உரிமைகள் குழுக்கள் கூறுகின்ற ஒரு முயற்சி இன அழிப்புக்கு சமம் என்றும் அமெரிக்கா பலஸ்தீன் பிரதேசத்தை கையகப்படுத்த வேண்டும் என்றும் ட்ரம்ப் பலமுறை அழைப்பு விடுத்தார். காசாவிலிருந்து பலஸ்தீனர்களை வேரோடு பிடுங்குவது முழு மத்திய கிழக்கையும் இஷ்டமின்மைக்கு ஆளாக்கும் என்றும் உலகெங்கிலும் உள்ள தலைவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். இன்னும் உடனடியாக ட்ரம்பின் கருத்துக்கள் பிரதேசத்தில் சண்டைக்கு நீடித்த முடிவை நோக்கிய முயற்சியை தடம் புரளச் செய்யலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து Israel உக்கும் ஹமாஸிற்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கையாக காசாவில் உள்ள நெட்சாரிம் வழித்தடத்திலிருந்து இஸ்ரேலிய ராணுவம் தனது பின்வாங்கலை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலிய ராணுவத்தின் இந்த பின்வாங்கலை தொடர்ந்து வடக்கு மற்றும் தெற்கு காசாவை பிரிக்கும் கடவையை தனியார் பாதுகாப்பு ஒப்பந்தக்காரர்கள் இப்போதும் கண்காணித்து வருகின்றனர். இந்த மாற்றம் இப்போது பலஸ்தீனர்களுக்கு உதவிலொரிகளை இரு திசைகளிலும் கடவை வழியாக சுதந்திரமாக செல்ல அனுமதிப்பதாக கூறப்படுகின்றது. மறுபுறம் போர் நிறுத்தம் அமலில் இருந்தாலும் காசா இறப்பு எண்ணிக்கையானது அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. தற்போதைய போர் நிறுத்தம் இருந்தபோதிலும் கடந்த 24 மணி நேரத்தில் குறைந்தது 8 பலஸ்தீனர்களின் உடல்கள் காசா மருத்துவமனைகளுக்கு வந்துள்ளதாக பிரதேச சுகாதார அமைச்சகம் கூறுகின்றது. அவர்களில் 7 பேர் இடிபாடுகளுக்கு அடியிலிருந்து மீட்கப்பட்டதாகவும் ஒருவர் சமீபத்தில் கொல்லப்பட்டதாகவும் அமைச்சக அறிக்கைகள் கூறுகின்றன. இன்னும் பலி எண்ணிக்கை 61,000க்கும் அதிகமாக இருப்பதாக காசா அரச ஊடக அலுவலகம் கூறுகின்றது. இடிபாடுகளுக்கு அடியில் காணாமல் போன ஆயிரக்கணக்கான நபர்கள் இப்போதும் இறந்துவிட்டதாக கூறப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.